குளிச்சாச்சு. அப்புறம் நம்ம குட்டியும் குளிச்சாச்சு. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஹாய்
ஹாய், சாப்பிடலாமா?
ஆரம்பிக்கலாமா?
ஜிட்டி போட்டிருக்கியா? பாத்தியா அந்த எக்ஸ்ட்ரா சீஸ் வேணுமா உனக்கும்?
சீஸ் பர்ஸ்லேயே சீஸ் எனக்கு வருது. சீஸ் பர்ஸ்லேயே 1 2 3. ஹாய், ஹலோ, வணக்கம், welcome back to our channel.
Good morning.
இவங்க இன்னும் குளிக்கல, நான் குளிச்சாச்சு. அப்புறம் நம்ம குட்டியும் குளிச்சாச்சு. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே, எல்லாரும் பார்த்துருப்பீங்க.
இருங்க இருங்க இருங்க, உடனே சொன்னேன் எப்படி ஸ்பெஷல் டே அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணணும்னு அர்த்தம்.
அதனால எஸ் நம்ம
நம்ம நம்ம ஏய் மோடி சொல்கிறா, கிருத்திக் மயோனுக்கு வந்து இன்னியோட 100th டே ஆயிடுச்சு, கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
நம்ம சொல்லு. ஸோ 100 டே வந்து முடியுது இன்னையோட.
ஸோ ஆமாம்,
நாள் வந்து போனதே தெரியல. நிறைய வந்து குட்டீஸ் வளர்க்கறதுக்கு வந்து எங்களால் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்றோம், குட்டியை வளர்க்க முடியலன்னு சொல்லி நிறைய பேர் கஷ்டப்பட்டிருக்கீங்க. ஆனா எனக்கு அந்த மாதிரி எதுவுமே தெரியல.
எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக, ஆமாம் ஜாலியாக.
நான் ரொம்ப ஜாலியா நான் வந்து
அவனும் ரொம்ப அழுகுற டைப் அந்த மாதிரி இல்லை, சாப்பிட்டா படுத்தா என்ன மாதிரி.
சமத்தி என்ன மாதிரியே சமத்து குழந்தை. அதனால இந்த நாள் போனதே தெரியல. ஸோ இந்த நாள் இதே மாதிரி எப்பவுமே சந்தோஷமா போகணும்.
இப்போ போயிட்டு எஸ் உங்களுக்கும் இந்த மாதிரி சந்தோஷமாக போனோம். நாங்கள் இப்போ கோயிலுக்கு போக போகிறோம், அங்கே போய் வேண்டிக்கிறோம்.
ஸோ அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள.
இன்னைக்கு என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன செலிப்ரேஷன் நடக்க போகுது, எங்கெங்கே போக போகிறோம், ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவனை கூப்பிட்டு வெளியே போகணுன்னு ஒரு பிளான் இருக்குது. ஸோ அதுவும் எக்ஸிக்யூட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம்
இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க.
பாருங்க.
ஹாய்
ஹாய்,
சொல்லு. இப்ப என்ன,
என்னன்னா நம்ம மார்னிங் வந்து கோயில் போகிறோம்னு சொன்னோம்ல. ஆக்சுவலாக கோயிலில் கிளம்பி ரெடியாக இருந்தோம் போகலான்னு. திடீர்னு எங்கள் அம்மா என்ட்ரி கொடுத்து நம்ம ரிலேட்டிவ் ஒருத்தவங்க இறந்ததுனால நம்ம கோயில் போகக்கூடாதுப்பா அப்படின்னு சொன்னதுனால கோயில் இன்னைக்கு போகல.
அதனால வீட்லயே சும்மா சிம்பிளா சாமி கும்பிட்டாச்சு,
எஸ், சாமி கும்பிட்டு பொட்டு வச்சுட்டு தம்பிக்கும் பொட்டு வச்சுட்டு, கரெக்டு தானே?
பொட்டு வச்சுட்டு. கரெக்ட் தான். அதனால அப்படியே வீட்லயே இருந்துட்டோம். இப்ப நாங்க வந்து மத்தியானத்துக்கு 100 டே ஆனதால அவனுக்கு செலிப்ரேஷன் வந்து நான் மட்டும்தான். அதனால நாங்க வந்து 100 டே எப்படி செலிப்ரேட் பண்ண போறோம்னா, ஆர்டர் பண்ணி சாப்பிட போறோம் ஃபுட்டு.
என்னடா நடக்குதுங்க?
ஓ, நம்ம ஆர்டர் பண்ணி சாப்பிட வருமா?
ஆமா, அவனோட 100 டே வந்து நான் வெற்றிகரமா கொண்டாடினதால அப்படி.
ஓகே, அவன் செலிப்ரேட் பண்ண முடியாதனால நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம். ஓகே,
அதனால நாங்க வந்து சாப்பிட போறோம்.
எஸ், எப்படி இருக்குன்றதை நாங்கள் சொல்கிறோம்.
சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றோம்?
ஓகே, அதுக்கப்புறம் நைட் வந்து கேக் கட் பண்ணுவோம். அது வந்து நம்ம வீடியோவில் அப்படியே பார்க்கலாம். ஓகே
ஓகே,
இப்போ வந்து நம்ம வந்து பீஸா வாங்கியாச்சு. பவியும் விஷ்ணுவும் உள்ள இருக்காங்க. அவங்களுக்கு போய் நம்ம சர்ப்ரைஸாக காட்டலாம். ஓகேவா?
இங்க பாருங்க.
சர்ப்ரைஸ்.
யா யா
இது ஒரு படம் சாமி.
இந்தாங்க பீட்சா.
Thank you.
பா, 1 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா 9000 ரூபாய்க்கு நடிக்கிறாங்க.
Thank you so much.
Okay, நானும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். என்னென்ன பீஸா ஆர்டர் பண்ணேன்னா, ஒரு சிக்கன் அண்டு ரெண்டுமே சிக்கன் தான் நினைக்கிறேன். நான் ஆர்டர் போட்டதே மறந்துட்டேன்.
Cheese burst.
ஒன்று சீஸ் பர்ஸ்ட்டு, இன்னொன்று ஒன்று இந்த நார்மல். ஏன்னா சீஸ் பர்ஸ்ட் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குல்ல. ஆனால் சீஸ் பர்ஸ்ட் தான் பீஸா சாப்பிட்னா சீஸ் பர்ஸ்ட் கண்டிப்பாக சாப்பிடணும், அதான் சூப்பராக இருக்கும். சரி ஓகே பவித்ரா என்ன சொல்கிறீங்க?
இது ரெண்டுத்தையும் ஓபன் பண்ணி இன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலான டே, நாங்க வந்து பீட்சா வாங்கி சாப்பிடுறோம்.
எஸ், கிருத்திக் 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 கிருத்திக்கோட 100th டே ஸ்பெஷல்னால நாங்கள் இன்னைக்கு ட்ரீட், விஷ்ணுக்கு ட்ரீட்.
சரி ஓகே, சாப்பிடலாமா?
சாப்பிடலாமா?
ஆரம்பிக்க என்ன ஒரு ஆரம்பிக்கலாமா?
ஜெட்டி போட்டிருக்கியா?
ஆரம்பிக்கலாமா?
ஜெட்டியே போட மாட்டான் அந்த பையன்.
நீ என்ன அவமானம் செஞ்சிட்ட.
சரி ஓபன் பண்ணு, ஓபன் பண்றேன்.
ஓபன் பண்ணா, ஓபன் பண்ணா, எஸ் ஓபன் பண்ணு, ஓபன் பண்ணு.
இது பண்ணு.
எதுவுமே ஆட் பண்ணாம தின்றா மரேன்.
ஐயோ
அடிச்சிச்சா?
ஹாய் ஃப்ரெண்ட், இந்த வீடியோட டாப்ல 3 தான் பார்க்க போறோம்.
மூக்கெல்லாம் சளி வந்துச்சு பாரு, அது பாரு.
ஆக்சுவலா இதுல என்னன்னா, இவங்க வந்து ரொம்ப நாளா வந்து பீட்சா வேணும் பீட்சா வேணும்னு கேட்டுட்டு இருந்தாங்க.
இந்த இரு, நான் பிச்சு தரேன்.
ஆனா ஒரு ஒரு டைமா வாங்க முடியல. இந்த வாட்டி கண்டிப்பா பீட்சா வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா வாங்கியாச்சு. வாங்கி இன்னைக்கு நீ என்ஜாய் பண்ண அப்படின்னு சொல்லியாச்சு.
டேய்,
அதனால அவங்க பீட்சா ஆர்டர் பண்ணிட்டாங்க.
அன்னைக்கு தான் பீஸா வாங்குனீங்க, அன்னைக்கு தான் பீஸா வாங்குனீங்க.
அது என்னைக்கோ அது ப்ரெக்னெண்டா இருக்கும்போது ஆனா ரீசெண்டா நிறைய வாட்டி வந்து பீட்சா வேணும் பீட்சா வேணும் கேட்டே இருந்தாங்க. அதனால பீட்சா இன்னைக்கு ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்க நல்லா சாப்பிட்டோம். எனக்கு அந்த அளவுக்கு பீட்சா பிடிக்காது. ஸோ நம்மளுக்கு எப்பவுமே சோறு தான் முக்கியம், சோறு தான் முக்கியம். இப்போ நான் அவன் காமிக்கிறேன், அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் பாரு. பா, இந்த சந்தோஷம் இருக்கே, எப்படி இந்த மாதிரிலாம் நார்மல் சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. இவனையும் கூட கூட்டு சேர்த்துக்கிட்டாங்க. அதுக்குள்ளவே இவ்வளோ காலி ஆயிட்டு இருக்கு.
ரெண்டு பீஸ் தான் அவங்களுக்கு அவங்களுக்கு
நல்லா இருக்கா? நாங்கள் எப்பவுமே டொமினோஸ் பீஸா தான் வாங்குவோம்.
கொஞ்சம் சூடு கம்மியாயிடுச்சு.
டொமினோஸ் பீஸா. பட் இன்னைக்கு வந்து ஏதோ வேற ஏதோ ஓவன், தி ஓவன் ஸ்டோரி அங்கேருந்து வாங்கியிருக்காங்க.
ஓவன் ஸ்டோரி
வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆயா வீட்டு உள்ள உட்காந்துட்டு இருக்கோம் நாங்கள்.
என்னன்னா, எனக்கு டோமினோஸ் பீஸா தான் பிடிக்கும். இங்கே இருக்க பிரான்ச் வந்து மெட்ரோ ஒர்க் போகிறதுனால ஏதோ டெலிவரி பண்ண மாட்டேன் சொல்லிட்டாங்க. ஸோ வேறு ஆப்ஷன் இல்லாமல் நானும் இங்கே ஆர்டர் பண்ணி.
ஆமா, நம்ம போய் வாங்கிட்டு வர முடியல, அதனால இது பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
It's okay. Night வந்து
நல்லா இருக்குப்பா.
நல்லா இருக்காப்பா?
நல்லா இருக்குப்பா.
Super.
Super. சரி ஓகே, சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லலாமா? நம்ம குட்டி வந்து நம்மளை பார்த்துட்டு இருக்கு. சரி ஓகே, சாப்பிடு, நல்லா சாப்பிடு, நல்லா சாப்பிடு. எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், நான் கொஞ்சோண்டு சாப்பிடுவேன்.
கட் பண்ணிட்டு அவங்க சாப்பிடுவாங்க.
சிக்கன் இருக்கு, இந்த இதுலதான் 3 சிக்கன் இருக்கு. அதனால நான் இதை எடுத்துக்கிறேன்.
இவனுக்கு வயசுக்கு தகுந்த சவகாசமே இல்லடா.
சும்மா தான் கூப்பிட்டேன், பாருன்னு சொல்றேன், போயிட்டு வா. சரி, அப்புறம் எல்லாம் போட்டு பக்கத்துல உட்காந்துருக்க.
சாப்பிட்றதுக்கு தான்.
உன்னை நான் சாப்பிட கூப்பிடலையே,
அப்புறம் எதுக்கு கூப்பிட்ட?
நான் உங்களை சாப்பிட கூப்பிடல.
இதுதான் எக்ஸ்ட்ரா சீஸ் சொல்லுவாங்க. இதோ பாருங்க, எக்ஸ்ட்ரா சீஸ்,
ஐயோ,
No, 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 no.
Extra cheese. நீ பார்த்தியா அந்த எக்ஸ்ட்ரா சீஸ் வேணுமா உனக்கும்?
சீஸ் பர்ஸ்லயே சீஸ் எனக்கு வருது. சீஸ் பர்ஸ்லயே சீஸ், சீஸ் பர்ஸ்லயே சீஸ் போட்டு சாப்பிடுறேன் எக்ஸ்ட்ரா.
எப்படி இருக்கு பீட்சா?
நல்லா இருக்கு.
இன்னைக்கு எதுக்காக பீட்சா வாங்கணும் சொல்லுங்க?
எதுக்காக?
எதுக்காக சொல்லுங்க?
சித்திக் மகனுக்கு என்னையோட 100 டேஸ் ஆச்சு.
எங்க மாமிக்கு சின்ன வயசுல இருந்து கழுத்து நிக்கல. ஐயோ,
ஏ எக்ஸ்ட்ரா சீஸ் எப்படா இருக்கு?
சூப்பராக.
எனக்கு சீஸ்னா ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா?
No, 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 no.
ஏய், நீ சாப்பிட்டல? நீ நடுவுல தான் எல்லாம், நடுவுல இருக்கிறதுல எனக்கு வேணும். சூப்பர். எல்லாத்தையும் எப்படி பண்றாங்க?
ஏமாத்தலாம்.
இதான் மிஞ்சிச்சு எனக்கு.
இன்னொரு நேரமா?
மாமாவும் நானும் ஒரே கண்டிஷன்ல இருக்கோம். யாரு?
1 2 3.
1 2 3.
ஓ
கதிரே கதிரே கதிர்வேல் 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 கதிரே.
அவனுக்கு
எல்லா பேரும் முத்துவேல்.
முத்து மாமா, அது சேலம் மாமா.
மாம்ஸ் லைட்டா மாம்ஸ் சென்ட்ரா நில்லுங்க மாம்ஸ்.
டேய் டேய்,
நீங்க தள்ளி வாங்க, நீங்க தான் தள்ளி வாங்க. ஆ ஓகே. ஏய்
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. இந்தா இந்தா இந்தா, இங்க பாரு. இந்தா இந்தா, கையில மேல ஃபேனு.
நீடா இந்த பாரு, காட்டு
வாய் தர வாய.
மேல பாத்து. ஏய் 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 தம்பி, எங்க எகிர்ற? நில்லு, போட்டோக்கு நில்லு, போட்டோக்கு நில்லு. டேய் ஃபர்ஸ்ட் அவன்கிட்ட பாரு, ஃபர்ஸ்ட் அவன்கிட்ட பாரு, பிரகாஷ் பாரு.
இங்க பாரு, இங்க பாரு. இந்தா
ஆ இங்க பாரு, நெக்ஸ்ட் இங்க பாரு, பவி இங்க பாரு, இங்க.
கதிரே கதிரே கதிரே,
என்னடா இது?
இந்தா இந்தா கேக், இந்தா கேக். ரெடியா?
ஏய் இரு இரு இரு, கேக் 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 விட்டாரு. ஏய் கேக் விட்டாரு. என்னப்பா வேணும் உனக்கு? என்ன வேணும்டா?
ஏய் விட்றா, அவனை விட்றா.
என்ன வேணும்? இங்க வா, லைன்ல வா, லைன்ல வா. என்ன வேணும்? என்ன வேணும்?
ஆன் பண்ணியா? Bye bye.